நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஜூன் மாதம் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஜூன் மாதம் கேஸ் சிலிண்டர் முதல் ஆதார் கார்டு வரை மத்திய அரசு நிறைய மாற்றங்களை செய்ய உள்ளது. அந்த வகையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் மாற்றம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது எண்ணெய் நிறுவனங்கள் மாதா மாதம் முதல் தேதியில்தான் கேஸ் சிலிண்டர்களுடைய விலைகளில் மாற்றங்களை செய்கின்றன. அதன்படி ஒவ்வொரு மாதமும் காலை 6 மணிக்கு இந்த விலை மாற்றம் வெளியாகிறது. ஜூன் மாதம் முதல் தேதியிலிருந்து விற்பனை செய்யப்படும் எரிவாயு சிலிண்டரின் விலை அன்று காலை வெளியிடப்பட்ட விலைப்பட்டியலின்படியே இருக்கும். அடுத்ததாக ஆதார் அட்டை புதுப்பிப்பது தொடர்பாக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ஆதார் அட்டை புதுப்பித்தல் தொடர்பான தகவல்களை UIDAI அறிவித்துள்ளது. ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான தேதி ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜூன் 14ஆம் தேதி வரை கட்டணம் இல்லாமல் இலவசமாக ஆதார் அட்டையில் உங்கள் தகவல்களில் மாற்றம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஓட்டுநர் உரிம விதிகளில் மாற்றம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஜூன் 1 முதல் போக்குவரத்து விதிகளில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. ஜூன் 1 முதல் ஓட்டுநர் உரிமம் பெற RTO அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. டிரைவிங் ஸ்கூலுக்கு சென்றும் டிரைவிங் லைசன்ஸை தயார் செய்யலாம். புதிய விதியின்படி RTOவிடன் சென்று தேர்வு எழுத தேவையில்லை. அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனத்திலிருந்தும் ஓட்டுநர் தேர்வில் தேர்ச்சி பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 1 முதல் 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வாகனம் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்படும். 18 வயதுக்கு குறைவானவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் 25,000 வரை அபராதம் செலுத்த வேண்டும். சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த வகையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் மாற்றம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஆதார் அட்டை புதுப்பிக்கிறதுக்கு ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசத்தை நீட்டிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜூன் 14ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய ஆதார் விவரங்கள் ஏதாவது அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை இலவசமாகவே பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஓட்டுநர் உரிம விதிகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் 18 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க வண்டி ஓட்டி பிடிபட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 25,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் செலுத்த நேரிடும். கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.